நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் மதுரையை சார்ந்த கவாஸ்கர், வயது முப்பத்தி ஐந்து, மதிக்கத்தக்க நபர். சில நாட்களுக்கு முன்பு பழனியில் செயின் பறிப்பில் ஈடுபட்ட நபர் நேற்று இரவு சிவகரிப்பட்டி அருகே வாகன சோதனையில் பழனி நகர துணை கண்காணிப்பாளர் தனஞ்சயன் அறிவுறுத்தலின்படி இன்ஸ்பெக்டர் மணிமாறன், சார்பு ஆய்வாளர் விஜய் மூர்த்தி, சார்பு ஆய்வாளர் தங்கராஜ், காவலர்கள் ஆகியோர் ஈடுபட்டு கொண்டிருந்த பொழுது வேகமாக வந்த பைக்கை நிறுத்த செல்லும் பொழுது நிறுத்த முடியாமல் நிலை தடுமாறி கீழே விழுந்ததில் கவாஸ்கருக்கு கால் முறிவு ஏற்பட்டது. உடனே அவரை அரசு மருத்துவமனைக்கு அழைத்து சென்று முதலுதவி செய்து அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. பிரபல செயின் பறிப்பு திருடனை பழனி காவல்துறையினர் பிடித்தபொழுது கால் முறிவு ஏற்பட்டு பழனி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் பாலமுருகன்.